100வது ராக்கெட்டை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ சரித்திரம் படைத்துள்ளது. இஸ்ரோவிற்கு உலக அரங்கில் பெரும் பெயரை பெற்றுத்தந்த GSLV F-15 ராக்கெட்டின் சிறப்பம்சங்களும் அவை நிகழ்த்தவுள்ள பணிகள் குறித்தும் இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
உலகின் மிக பெரும் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்களில் ஆறாவதாக திகழ்ந்து வருகிறது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ. செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தி பல சாதனைகளை புரிந்து வரும் இஸ்ரோ வெளிநாடுகளின் செயற்கைக்கோள்களை வணிக ரீதியாக விண்ணில் செலுத்தி நட்பு நாடுகளிடையே பாராட்டையும் பெற்று வருகிறது. தொடர்ந்து சாதனை புரிந்து நாட்டுக்கு பெருமை தேடித்தர அயராது பாடுபட்டு வரும் இஸ்ரோ கடந்த 1969ஆம் ஆண்டுதான் முதன் முதலில் ராக்கெட்டை விண்ணில் செலுத்தியது. அப்போது துவங்கிய இந்தியாவின் வெற்றி கணக்கு இன்று வரை தொடர்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் தற்போது GSLV F-15 rocket விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து விண்ணை நோக்கி சீறி பாய்ந்த ராக்கெட்டில் 2250 கிலோ எடை கொண்ட NVS-2 செயற்கைக்கோள் பொருத்தப்பட்டுள்ளது. இவை விண்ணில் செலுத்தப்பட்ட 19 நிமிடங்களில் 322 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புவிவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டு இந்தியாவிற்கு பெரும் வெற்றியை பெற்று தந்தது. ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து பேசிய இஸ்ரோவின் புதிய தலைவர் நாராயணன் 2025ஆம் ஆண்டு இஸ்ரோவின் முதல் திட்டம் வெற்றி பெற்றதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தார். NVS-2 செயற்கைக்கோள் வெற்றிகரமாக புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டதாகவும் இது 100வது திட்டம் என்பதால் குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைந்துள்ளதாகவும் பெருமிதத்துடன் தெரிவித்தார்.
We made a historical achievement in India, the 100th launch from the spaceport, the GSLV F-15 launcher taking the second generation, second navigation satellite NVS-02, which is having the second indigenous atomic clock, to the required orbit and injected as expected.
NVS-2 செயற்கைக்கோளின் பயன்பாடுகள் குறித்து விவரித்த நாராயணன், இவை நிலப்பரப்பு, வான்வழி, கடல்சார் வழி செலுத்துதல், விவசாயம், கடற்படை மேலாண்மை, மொபைல் சாதனங்களில் இருப்பிட அடிப்படையிலான சேவைகள் உள்ளிட்டவைகளுக்கு பயன்படும் என கூறினார். இஸ்ரோவின் சாதனை குறித்தும் அடுத்து செய்யவுள்ள முயற்சிகள் குறித்தும் நமது Jaya Plus தொலைக்காட்சிக்கு இஸ்ரோ விஞ்ஞானி மோகன் பேட்டியளித்தார்.
நமக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் மூலமாகவே நமக்கு எல்லா வருஷமும் நமக்கு ஒரு லான்ச் மேனிஃபெஸ்டோ அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ இந்த வருஷம் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு சேட்டலைட் மிஷன்ஸ் ஒரு 5 சேட்டலைட் மிஷன்ஸும் ஒரு கிட்டத்தட்ட 5 ராக்கெட் மிஷன்ஸும் இருக்கு. அப்புறம் ககன்யான் மிஷன்ஸ் ஓடுறது இருக்கு. ககன்யானோடது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அன்மேன்ட் ஒரு அன்க்ரூட் மிஷன் நம்ம இந்த வருஷம் பண்றோம்.
தமிழகத்தை சேர்ந்த நாராயணன் இஸ்ரோ தலைவராக பொறுப்பேற்ற பின் விண்ணில் செலுத்தப்பட்ட முதல் ராக்கெட்டே மிக பெரும் வெற்றி பெற்றது அவருக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பெருமையை பெற்றுத் தந்துள்ளது. ஸ்பேஸ் டெக்ஸின் 2 செயற்கைக்கோள்களை ஒன்றாக இணைத்து வரலாற்று சாதனை நிகழ்த்திய சில தினங்களுக்குள் 100வது ராக்கெட்டை விண்ணில் செலுத்தி சரித்திரம் படைத்துள்ளது இஸ்ரோ. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செந்திலுடன் செய்தியாளர் முத்துக்குமார்.